அல்லேலூயா. எண்பத்தி நாலாம் வருஷத்துல மரணத்தோடு போராடி கொண்டிருந்தேன். திருமணமாகி ஒன்பது மாதங்கள், பிள்ளைகள் இல்லை. அல்லேலூயா. இருதயத்தில் ஓட்ட, இரத்த வாந்தி, மரண அவஸ்தை. மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், என்ன வேண்டுமானாலும் வாங்கி கொடுங்க, மூணு மாசத்துக்கு மேல் மூணு மாசத்துக்குள்ள போயிடும். ஆனா எனக்கு மனசா மனம் சொல்லுது, மூணு வாரம் கூட என்ன செய்யாது, போகாது. அல்லேலூயா. அப்படி என்னுடைய மனநிலை இருந்தது. இயேசு என்று சொன்னால் எனக்கு பிடிக்காது, ஊழியக்காரர்கள் என்று சொன்னால் எனக்கு பிடிக்காது. என் வீட்டில் நான் இருக்கும்போது ஊழியக்காரங்க வரக்கூடாது, அப்படிப்பட்ட கொடூரனாக இருந்தேன். ஆனா கடைசியில பாருங்க, சிலருடைய ஆலோசனைப்படி செபிக்க கடந்து போனேன். அங்க போன உடனே முதலாவது கர்த்தர் இந்த ஊழியக்காரர் கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ மூன்று மாசத்துக்குள் மரித்து போவாய், என்னுடைய வார்த்தை கேட்டு எனக்கு நீ செவி கொடுத்தால் உன்னை ரட்சித்து விசேஷமாய் ஆசீர்வதிப்பேன்னார். அன்னைக்கு பர அற மனசு ஆண்டவர் கீழ்ப்படினேன். அடுத்த நாள் ஜெபத்துக்கு போக என்னுடைய மனைவியும் என்னுடைய சென்னையில் ஒரு சகோதரி இருக்கிறார்கள், அவர்களும் என் ரெண்டு பேரும் கரங்களை பிடித்து அப்படியே கூட்டிக் கொண்டு போனார்கள். அல்லேலூயா. ஒரு வீட்டில் ஜெபம் நடந்தது. ஆனால் எங்க நாகர்கோவிலில் சபையில் ஒரு வீட்டில் நடந்தது ஜெபம் நடக்கிறது. நான் போய் அதில் இருந்தேன். அப்போ ஒரு பிசாசு ஆடுது, பயங்கரமாய் ஆடுது. அப்ப போதகர் கேட்டார், நீர் யார், எங்க எங்கிருந்து வந்த அப்படின்னு கேட்கும்போது அது சொன்ன ஒரு வார்த்தை, அல்லேலூயா, உலகத்துல இருந்த எனக்கு என்ன இல்லை, சமாதானம் இல்லை, அதனால நான் தற்கொலை பண்ணி செத்து போனேன். செத்த பிறகு எனக்கு என்ன இல்லை, செத்த பிறகு எனக்கு சமாதானம் இல்லை. இவ தண்ணிக்கு வந்தா இவ்வளவு கூட வந்துட்டேன். நல்லா கவனிங்க, இவ தண்ணிக்கு வந்தா இவ்வளவு கூட அந்த அந்த வார்த்தை என்னை உடைத்தது. ஏன்னா நான் பிழைப்பேன் உள்ள நம்பிக்கை எனக்கு இல்லை. நல்லா போனா ரெண்டு வாரமும் மூணு வாரமா போகும். உலகத்துல சின்ன வயசுல இருந்தே பல பாடுகள் அனுபவித்தவன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப செத்த பிறகு ஒரு நிம்மதி இல்லையா ஆண்டவரே அப்படின்னு நினைச்சு அந்த ஜெப அறையை விட்டு வெளியே வந்து, பதுக்க வெளியே வந்து பாருங்க, நம்ம பிரசங்களை கேட்டிருக்கிறேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி என் மனசுல வந்த எல்லா செய்த பாவங்களை அந்த இடத்துல அறிக்கை செய்து விட்டு விட்டேன். அல்ல என் சரீரத்தில் ஏதோ ஒன்று போனது போல இருந்தது, ஒரு பாரம் நீங்கிறது போல இருந்தது. அப்படி அடுத்த கூட்டத்துக்கு போகணும்னு உள்ள ஒரு எண்ணம் வந்தது. அல்லையிலேயே சொல்லுங்க. அப்படி ஒரு மாசம் போயிட்டு எண்பத்தி நாலாம் வருஷத்துல ஜூலை மாதத்துல ஒரு ஏழு நாள் கன்வென்ஷன் வைத்தார்கள். இலங்கையிலிருந்து பாஸ்டர் ராஜேந்திரன் என்கிற ஒரு தெய்வ ஊழியராக கொண்டு. அப்ப அந்த கன்வென்ஷன் கூட்டத்துல முதல் நாள் கூட்டத்தில் அவர் நோயாளிகளுக்காக செபித்தார்கள். அவருடைய வார்த்தை, அல்லேலூயா சொல்லுங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கேன்னு சொல்லி பிரசங்கித்தார். அது இன்னும் சில உதாரணங்களை சொல்லி பிரசங்கித்தார். அந்த வார்த்தை உள்ளத்தை உடைத்தது. அழுதேன், செபித்தேன். அன்னைக்கு எனக்கு என்ன என்ன கிடைக்கல, சுகம் கிடைக்கல. அடுத்த நாள் பிரசங்கித்தார். இயேசு ஒரு சுமை தாங்கி கல், நம்முடைய பாரங்களை சுமக்கிறவர் அவர்தான், நம்மை குணமாக்கிறவர் அவர்தான் சொல்லி சில உதாரணங்களை சொல்லி செபித்த போது எனக்கு அங்க இருக்க முடியல. அழுகை சத்தம் போட்டு அழ வேண்டும் என்று சொல்லி மெதுவா பின்னால வந்து ஒரு மதில் உண்டு அந்த கன்வென்ஷன் கிரவுண்ட் பக்கத்தில், அதுக்குள்ள சாரி நின்று கண்ணீரோடு அழுதேன். ஆண்டவரே, எனக்கு ஜீவனை தந்தால் உமக்காய் வாழ்வேன். அல்லேலூயா. அவ அன்னைக்கு அந்த ஊழியக்காரர் ஸ்டேஜில் அந்த செபித்தார். அதாவது வியாதியஸ்தர்கள் வியாதி உள்ள இடத்துல கரங்களை என்ன செய்யுங்க வைங்க, உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன்னு சொல்லி செபித்தார். அருமையானவர்களே, அவர் செபித்தார் என்ற நாள் கூட்டத்தில் நானும் கண்ணீரோடு செபித்தேன். என்னுடைய இருதயத்தில் ஒரு ஐஸ் கட்டி எடுத்து வச்சது போல எனக்கு தோணிட்டு அந்த நிமிஷம் மாறி போயிட்டு, அந்த குத்தலும் உளைச்சலும் அந்த பலவீனம் மாறி போயிட்டு விடுதலையோடு சுவாசம் விட கர்த்தர் உதவி செய்தார். பாருங்க, அந்த கூட்டம் முடிந்து நாகூர் புத்தேரி ஆஸ்பத்திரியில ஒரு வின்சென்ட் ஒரு டாக்டர் உண்டு, அவர் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருந்தார். பாருங்க, அவரிடத்துல போய் பரிசோதித்து பார்த்தபோது அவர் சொல்லுகிறார், தம்பி, உன் இருதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லேலூயா. சளி கட்டாம என்ன செய்யணும், பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனா இன்ன இந்த நாள் வரை கர்த்தர் என்ன செய்கிறார், இந்த நாள் வரை என்ன செய்கிறார், பாதுகாத்து வருகிறார். பின்னால்தான் மூன்று பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார், ஊழியத்தை கொடுத்தார், அதை செய்யும்படி கர்த்தர் பலன் தந்தார். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னை வரை நடத்துகிறார். ஏன்?